என் அன்பான இனிய உறவுகளுக்கு ஒன்றல்ல இரண்டல்லங்க அப்படி சொல்லலாமா, இல்லை ஒன்றா ரெண்டா விருதுகள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம தலைவனும் தலைவியும் 7 விருதுகள் மொத்தம் வாங்கியிருக்காங்க. அது நம்மளாம் ஓட்டிங் கவுண்டு கொடுத்து ஒரு விருது அங்கே உள்ளுக்கு கலாட்டா போட்டி வச்சுருக்காங்க. நிறைய விகடன் ஒளித்திரையே வச்சு உள்ளுக்குள்ளேயே வச்சு 7 விருது மொத்தம். ச்சே, வேற லெவலுங்க. எப்படிங்க விஜயும் காவேரியும் இந்த அளவுக்கு அப்படியே எனக்கு கண்ணில் ஒத்திக்கணும் போல இருக்குங்க. அப்படியே ச்சே, என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலை. ரோமியோ ஜூலியட், அம்பிகாபதி அமராவதி, அனார்கலி சலீம் இதெல்லாம் சரித்திர காதல் ஜோடி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சமூக காதல் ஜோடி இங்கே சின்ன திரையில ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அது நம்ம விஜயும் காவேரியும் தாங்க. அவங்களோட ஒரிஜினல் பேர் கூட எனக்கு மறந்து போச்சுங்க, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் அவங்க விஜய் காவேரி, காவேரி டெக்ஸ்டைல்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்க்குறோம், காவேரி ஞாபகம் தாங்க வருது. காவேரி ஆறு திருச்சியை பாலத்தை தாண்டையில் கூட காவேரி ஆறு அப்படிங்கிற அந்த காவேரி ஞாபகம் தான் வருதுங்க. காவேரி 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 அப்படி தான் தோணுதுங்க. விஜய்னு இப்போ எல்லா பக்கட்டும் அடிபட்டாலும் விஜய் விஜய்னு நம்ம சுவாமிநாதன் தான் தெரிகிறாரு. உங்களுக்குலாம் என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க இந்த அளவுக்கு வின் பண்ணி அப்படியே நல்ல சிறந்த ஒரு கப்புள்ஸாக வர்றாங்க அப்படின்னா அவங்களோட நடிப்பு தாங்க முழுக்க முழுக்க காரணம். அவங்களோட ஜொலிப்பு, அவங்களோட முக பாவனைகள், அவங்களோட கதை அமைப்புகள் எல்லாம் காரணம். அதை விட இந்த அளவுக்கு நீங்கள் இடம்பெற்று வின் பண்ணிக்கிட்டு வராங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நம்ம தாங்க காரணம். நம்ம ஃபேன்ஸுங்க அவங்கள வந்து உயர்த்தி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவங்களோட நடிப்பால் அவங்க வந்திருக்காங்களா இல்லை நம்மளால் அவங்க வந்திருக்காங்களா அப்படின்னா கோழியிலேருந்து முட்டை வந்ததா முட்டையிலேருந்து கோழி வந்ததா அப்படிங்கிற மாதிரி தான். ஆக மொத்தம் 2 பேர்னாலையும் தாங்க, அவங்களும் தான் நம்மளும் தான். நம்ம அவங்கள கொண்டாடும் வரைக்கும் அவங்களும் ஜொலிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. அவங்களோட திறமைக்கும் ஜொலிச்சு கொண்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஆக மொத்தம் நம்ம தலைவனும் தலைவியும் ஆனந்த விகடனில் விருது பெற்றுட்டாங்க. ஆனந்த விகடன் மட்டும் இல்லைங்க, இன்னும் எல்லா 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 நாளும் அவங்க வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கணும். 7 அவார்டு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ அவார்டுங்க அவங்க வாங்கணும். ஏன்னா அவங்க நம்ம வீட்டு செல்லக்குட்டிங்க இல்லையா?